பெட்டாலிங் ஜெயா பண்டார் உத்தாமாவில் உள்ள ஓர் இடைநிலை பள்ளியில் இன்று காலையில் மாணவன் ஒருவன் நடத்திய கத்தி குத்து தாக்குதலில் நான்காம் படிவ மாணவி ஒருவர் பரிதாபமாக மாண்டார். இந்த சம்பவம் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பள்ளி வளாகத்தில் பெண்கள் கழிப்பறை அருகில் நிகழ்ந்தது. இந்த தாக்குதலை இரண்டாம் படிவ மாணவன் ஒருவன் நடத்தியுள்ளான். அவன் யாருக்கும் தெரியாமல் புத்தக பையில் கத்தியை கொண்டு வந்துள்ளான் என்று நம்பப்படுகிறது. கடுமையான கத்தி குத்து காயங்களுக்கு ஆளான பதினாறு வயது மாணவி கழிப்பறை அருகிலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நான்காம் படிவ மாணவியை கத்தியால் குத்திய பின்னர் மேலும் சில மாணவர்களை கத்தியால் தாக்குவதற்கு அந்த மாணவன் முனைந்துள்ளதாக தொடக்க தகவல்கள் கூறுகின்றன. இது தொடர்பாக போலீசார் தீவிர புலன் விசாரணை செய்து வருகின்றனர். பெட்டாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ஷம்சுடின் மமாட், தடயவியல் போலீசார் மற்றும் புலன் விசாரணை அதிகாரிகள் பள்ளி வளாகத்தில் விசாரணை செய்து வருவதை காண முடிந்தது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சிலாங்கூர் மாநில போலீசார் ஓர் அதிகாரப்பூர்வமான அறிக்கையை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu.
Iniya Deepavali Nalvatukal kepada semua masyarakat India di Malaysia.
Deepavali கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nal வாழ்த்துக்கள்.
இருபது இருபத்தைந்தாவது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
Selamat menyambut Hari Deepavali dua ribu dua puluh lima. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan Rumah masing-masing. Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக தீபாவளி திருநாளை சிறப்பாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி கொண்டாடும் அனைவருக்கும் என் இனியம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சிரம்பானில் அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்கிய நெகிரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா இங்கு தமான் ஏஎஸ்டி ஃபன்ஃபேர் வளாகம் மற்றும் சிரம்பான் ஜாலான் லீ ஃபாங்கி ரங்கோலி வாக் ஆகிய இரு இடங்களில் தற்போது மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கான அனைத்து பொருட்களும் இங்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப கிடைக்கும். பலகாரமா, முறுக்கா, துணிமணிகளா, காலணிகளா, விதவிதமான தெறிக்கும் பட்டாசுகளா, தீபாவளி அலங்கார பொருட்களா, எல்லாமே இங்கு இருக்கு. வாங்கி அள்ளி செல்லுங்க. கூடவே இங்கு அட்டகாசமான உங்களை குதூகலப்படுத்தும் உள்ளூர் கலைஞர்களின் இன்னிசை படைப்பு என ஆட்டம் பாட்டம் மிஸ் பண்ணிராதீங்க. உங்கள் வசதிக்கு இரு சந்தைகளுக்கு போய் வர இலவச பேருந்து சேவை இங்கு உண்டு. அனைவருக்கும் விண்வெளியின் மங்களம் பொங்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.